Hello friends, welcome to my channel. நாம் இந்த வீடியோவில் தஞ்சை உழவர் சந்தையில் பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி விற்பனையான காய்கறி விலை நிலவரம் பற்றி பார்க்க போகிறோம். கத்தரிக்காய் ஒரு கிலோ 32 ரூபாயிலிருந்து 76 ரூபாய் வரை, வெண்டைக்காய் 50 ரூபாய், அவரைக்காய் 44 ரூபாயிலிருந்து 76 ரூபாய் வரை, புடலங்காய் 36 ரூபாய், பாகற்காய் 40 ரூபாய், முருங்கைக்காய் 90 ரூபாய், பீர்க்கங்காய் 50 ரூபாய், பல்லாரி 44 ரூபாய், வெங்காயம் 60 ரூபாய், தக்காளி 20 ரூபாய், உருளைக்கிழங்கு 34 ரூபாய், சேனைக்கிழங்கு 56 ரூபாய், சேப்பங்கிழங்கு 66 ரூபாய், கருணைக்கிழங்கு 60 ரூபாய், பீட்ரூட் 30 ரூபாயிலிருந்து 36 ரூபாய் வரை, பீன்ஸ் 40 ரூபாய், கேரட் 70 ரூபாய், சவ் சவ் 24 ரூபாய், மிளகாய் 38 ரூபாய், முள்ளங்கி 110 ரூபாய், கொத்தவரங்காய் 24 ரூபாய், மாங்காய் 40 ரூபாய், காலிஃப்ளவர் 60 ரூபாய், முட்டைக்கோஸ் 30 ரூபாய், பரங்கிக்காய் 20 ரூபாய், பூசணிக்காய் 20 ரூபாய், சுரைக்காய் 26 ரூபாய், இஞ்சி 46 ரூபாய், கருவேப்பிலை 8 ரூபாய், மல்லிக்கட்டு 25 ரூபாய், புதினாக்கட்டு 40 ரூபாய். இதே போல் நம்மளோட சேனலில் டெய்லி தஞ்சை உழவர் சந்தையில் விற்பனையாகிற காய்கறி விலை நிலவரம் பற்றி வீடியோஸ் அப்டேட் பண்ணுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க. வணக்கம்.